அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் அகில இலங்கை ஜமீத்துலமா சபை அவங்களோட தலைமையகத்தில் இல்லை கிரேன் மொஸ்கில், அதாவது துவான் பாகூஸ் என்ற மேலே வழி என்று செல்லக்கூடிய ஒரு மனுஷன் அடங்கப்பட்டிருக்கிற இடத்துல கிரேன் மொஸ்கில் இருந்து கொண்டு தான் இவங்க மீலாதை வந்து எடுக்க வேண்டும், அண்டையை சிறப்பிக்க வேண்டும், பன்னெண்டு நாளை சிறப்பிக்க வேண்டும், அன்றைக்கு அன்னதானம் கொடுக்க வேண்டும். இது வந்து மார்க்கத்தில் இல்லை தான், ஆனால் இப்னு ஹஜர் அல் ஹைத்தமி அவங்களோட ஃபத்வா வச்சு இதெல்லாம் செய்யலும் என்று இந்த மாதிரி விஷயங்களை பேசி கொண்டு போகிறாங்க. அவர் பக்கத்தில் ரிஸ்வி மௌலவி இருக்காரு, அதுக்கு பக்கத்தில் முகத்தில் தாடி இல்லாதவரும் இடது பக்கத்து முகத்தில் தாடி இல்லாதவங்களும் தான் ரசூலுல்லாவை புகழ வேணும், அவங்கள பேச வேணும், சிறப்புகளை பேச வேணும், சமாயில் திரு சமாயில படிக்க வேணும், இப்படியெல்லாம் ஒன்றுக்கு மேல் ஒன்றுக்கு மேலே சொல்லிக்கொண்டே போகிறாங்க. இவங்க ரிஸ்வி மௌலவியோ அந்த பேசின மௌலவியோ பக்கத்தில் இருக்கிற தாடி இல்லாத அந்த ரெண்டு பேருமோ மௌலுத அல்ல, ரசூலுல்லாட மௌலுத அல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தோட மௌலுத அல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தோட மௌலுத பேசினாலும் அது அவங்களோட விஷயம். அவங்க அஹ்லு சுன்னாவல் ஜமா இல்லைன்றதுனால அவங்களுக்கு எதையும் பேசலும் எதையும் சொல்லும். ஆனால் கவலையான விஷயம் என்னென்றால் அஹ்லு சுன்னாவல் ஜமான்னு சொல்லிக்கொண்டு அதுள்ளுக்கு இருக்கிறாங்க இல்லையா, ரியாதிகள், மதனிகள், சலபிகள், கஃபூரிகள், இவங்க அதுள்ளுக்கு இருக்கிறது தான் ரொம்ப கவலையான விஷயம். அதனால இதுல நான் ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்றேன் என்றால், இந்த மக்களை வழிகெடுக்கிற இந்த மகா சபையோட எந்த தௌஹீத் பேசுற மௌலைமாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த மௌலைமார்களை தௌஹீத் பள்ளி வாசல்கள் ஜும்மா பிரசங்கங்களோ ஏனைய நிகழ்ச்சிகளோ கொடுக்க கூடாது என்ற ஒரு முடிவுக்கு எல்லா தௌஹீத் பள்ளி வாசல் நிர்வாகிகளும் அது சம்பந்தப்பட்ட முக்கியஸ்தர்களும் ஒரு முடிவொன்று எடுக்கணும். ஏனென்றால் கஃபூரிகளும் சலஃபிகளும் மதனிகளும் ரியாதிகளும் பிஹெச்டிகளும் அதில் வேறு இன்னும் சில டாக்டர்ஸ் செஞ்சிருக்கிற இந்த பிஹெச்டிகள் இவங்களும் அவங்களோட சேர்ந்து கொண்டு பிடிச்சு கொண்டிருக்கிறது அவங்களுக்கு பெரிய ஒரு உந்து சக்தியாக இன்றைய மாறி இருக்குது. இந்த பிஹெச்டிகள் இந்த டாக்டர்ஸுகள் என்னதான் மன்ஹஜு சலஃப் அல்லது மன்ஹஜு தாவாவை படித்தாங்களோ அல்லாஹ்வுக்கு தான் வெளிச்சம். ஏதோ இவங்க சில வேலைகளை செஞ்சு கொண்டு அந்த தக்ரீரை அங்கே அனுப்பினா தான் அவங்களோட வேலைகள் அவங்களோட செலவுகள் அவங்களோட காரியங்கள் நடக்குதுன்றதுக்காக வேண்டி அந்த மூசாம் வேணும் ஃபிரோனும் வேணும் என்ற ஒரு தோரணையில இந்த கூட்டம் அவங்களோட சேர்ந்து கொண்டு இதை கண்ணும் காணாத மாதிரி பார்த்தும் பார்த்தா பார்த்தா பார்க்காத மாதிரி இருந்து கொண்டிருக்கியா. எனவே அவங்க அந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய கொள்கைக்கு மாத்தமாக இருக்கக்கூடிய அந்த சபையோட சேர்ந்து கொண்டு கபரை கட்டினாலும் பரவாயில்லை, வேண்டிய இலவு செஞ்சாலும் குத்தம் இல்லை, அந்த மகா சபையோட இந்த மௌலைமார்களை கொண்ட அந்த சங்கத்துல உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு தௌஹீத் பள்ளிகள்ல குர்ஆன் சுன்னா பேசுற மௌலை பள்ளிகள்ல இவங்களுக்கு அடியோட முழுமையாக அவங்களுக்கு இந்த கொத்துபாக்களை இந்த பயான் நிகழ்ச்சியில கொடுக்கறத நிப்பாட்ட வேணும்.
எனவே இப்படி இப்பயாவது இவங்க இதை ஒரு தீர்மானத்துக்கு ஒரு முடிவொன்றுக்கு வரலன்று தந்தால் அங்க மௌலுதோதுறவங்களையும் மீலாது கொண்டாடுறவங்களையும் பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டு சரி கண்டு கொண்டு இருக்கிற ஒரே பக்கம் ஒரு அதே நேரம் Thawheed பள்ளியில் வந்து கொண்டு அதுக்கு எதிராக பேசுறது. அப்படி ஒரு நிஃபாக்தனமான முனாஃபிக்தனமான ஒரு வேலை இது. அதனால Thawheed பள்ளிகள் பள்ளி வாசல் நிர்வாகிகள் அவசரமாக எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவொன்றுக்கு வர வேணும். இந்த பித்அத்தை இவ்வளவு தெளிவாக இருக்கக்கூடிய இந்த முக படுபாதகமான இந்த செயலை இவங்க இந்த சமூகத்துக்கு இதை ஒரு பிரச்சாரமாக இது செய்யலாம், செஞ்சது செஞ்சால் பிரச்சனை இல்லைன்னு ஒரு பயங்கரமான ஒரு பிதத்தை மக்களுக்கு வலியுறுத்தி அதை ஆசை ஊட்டுற இந்த கூட்டத்தோட இருக்கிற சலவிகளையும் தான், மதனிகளையும் தான், கஃபூரிகளையும் தான், ரியாதிகளையும் தான், இந்த பிஹெச்டிகளையும் தான் முழுமையாக Thawheed பள்ளி வாசல்களில் கொத்துபா கொடுக்கறத, பயான் நிகழ்ச்சியில கொடுக்கறத நிப்பாட்ட வேணுமென்றதை ஏக மனதாக எல்லா Thawheed பள்ளி வாசல் நிர்வாகிகளும் ஒரு முடிவொன்று கொண்டு வர வேணுமென்றதுதான் இந்த விஷயத்துல என்னால் சொல்ல வேண்டிய கருத்து. வல்லாஹு அலம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.